அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான உத்தராயண காலம், விசுவாவசு வருடம் தை மாதம் 17ஆம் தேதி, அதாவது 31/1/2026 ஆண்டு ஜனவரி மாதம் சனிக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசினுடைய சாதகம் பாதகம் இந்த நாள்ல என்ன உங்களுக்கு நடக்கும், இதனால நீங்க என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்தா இந்த நாள்ல உங்களுக்கு நல்லது நடக்கும், எல்லாத்தையும் தெளிவா தெரிஞ்சுப்போம். அதுக்கு முன்னாடி ஒரே வார்த்தையில சொன்னாக்க, இன்னைக்கு சிம்ம ராசிக்காரங்களே உங்களுக்கு மகிழ்ச்சிக்கு குறைவில்லாத நாள். ஸோ வருத்தப்பட வேண்டாம். நேற்று வரைக்கும் ஒரு கஷ்டம் இருக்குப்பா, கண்டிப்பா அதை தீர்க்கறதுக்கான வழி பிறக்கும். சரிங்களா? சரி, அதை தாண்டி சனிக்கிழமை ஆண் தெய்வ வழிபாட்டுக்கு குறிப்பா பெருமாள் வழிபாடு, விநாயகர் பெருமான் வழிபாடு, ஆஞ்சநேய பெருமான் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு, ஐயப்பன் சுவாமி வழிபாடு, இதெல்லாம் இன்னைக்கு செய்யறதுக்கு நல்லதுதான். சரிங்களா? பக்கத்துல உங்களுக்கு எந்த தெய்வங்களுடைய ஆலயங்கள் இருக்கோ அங்க போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையும். குறிப்பா சனிக்கிழமையில நான் தெய்வத்தை வழிபாடு செய்தா எனக்கு என்னமா நல்லது நடக்கும். சனிக்கிழமை அப்படின்னாவே எல்லாத்துக்கும் மேல ஒரு விஷயம், சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்ய உகந்த நாள். இப்போ அஷ்டம சனி வேற நடக்குது. சிம்மராசிக்காரங்களுக்கு யோசனை ஓடிக்கிட்டே இருக்கு. ஆல்ரெடி வாழ்க்கையே போர்க்களமா தான் இருக்கு. நான் பிறந்ததுலேருந்தே பார்த்தா கஷ்டம் தான் பட்டுட்டு இருக்கேன். பிறந்ததுலேருந்தே எனக்கும் நான் தான் பார்க்கணும், குடும்பத்துக்கும் நான் தான் பார்க்கணும். அப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலை தான் சிம்மத்துடைய வாழ்க்கை நிலை. சரிங்களா? அது இருந்தாதான் நீங்க சிங்கம். அரசன் அப்படின்னாவே 1000 பிரச்சனைகள் இருக்கதான் செய்யும். தனக்கு கீழே இருக்கணும்ல பத்திரம் பாத்துக்கிறதா அரசனுடைய கடமை இல்லையா? அது போலதான். சோ பொறுப்பாளிகள் உங்களுக்கு இந்த நாள்ல சனி பகவானுடைய அருள் நமக்கு தேவை. ஏன்னா அஷ்டம சனி இருக்கு, அவரை நாம பகச்சிக்க முடியாது இல்லையா? சோ அவருடைய கருணை பெறுவதற்கு இன்னைக்கு கண்டிப்பா சனீஸ்வர பகவானை தரிசனம் பண்ணி எள் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. உங்களால முடிஞ்ச ஊனமுற்றவங்களுக்கு உதவி பண்ணுங்க. 4 பேருக்காவது ஒரு உணவு பொட்டலம் வாங்கி கொடுங்க. நம்முடைய அனைத்து காரியங்களுமே வீரியமாக்கி வெற்றியை கொடுப்பார். அதே போல சனி பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது நம்ம மேல நேரடியாக படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? 1000 தான் கோயிலுக்குள்ள நம்ம போனாலும் சனி பகவானை தரிசனம் பண்ணி உண்மையா வழிபாடு செய்தாலும் மட்டும்தான் எந்த தீங்கும் நமக்கு நடக்காம இருக்கும். ஸோ எந்த தோஷமா இருந்தாலும் சரி தப்பிக்கணும் அப்படின்னாவே சனி பகவான் கிட்ட நீங்க வழிபாடை வச்சுதான் ஆகணும். இன்னொரு விஷயம், இவரை பொறுத்த வரைக்கும் சுறுசுறுப்பா இருக்கணும், உண்மையா உழைக்கணும், யாருக்கும் துரோகம் பண்ணக்கூடாது. இதை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டாவே அஷ்டம சனியோ அது அர்த்தாஷ்டம சனியோ எந்த சனியாக இருந்தாலும் உங்களுக்கு பாதிப்பு குறைவு. சரிங்களா? அதே போல சனிக்கிழமையில எள் தீபம் ஏற்றி இவர் வழிபாடு செய்யறதுனால கூடுதல் பலனும் உண்டு. அவருடைய கோபத்துல நம்ம தப்பிச்சுக்க முடியும். ஓகேங்களா? சூரிய பகவானுடைய மைந்தன் தான் சனி பகவான். அம்மா சாயாதேவியா. சோ இந்த நாள் நீங்க சூரிய பகவான் வழிபாடு செய்தாலுமே சனி பகவானுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா?
இதோட இந்த நாள்ல நீங்க சூரிய பகவானை ஏன் வழிபாடு செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உடைய அதிபதியே அவர் தான். அவர் நல்லா இருந்தா மட்டும் தான் நீங்க சிறப்பா இருக்க முடியும். ஸோ அதிகாலையில எழுந்து சூரிய பகவான் வழிபாடு பண்ணுங்க. முக்கியமான வேலைகள் ஏதாவது இருந்தாக்கா காலை நேரத்திலேயே தொடங்குங்க. பெரியவங்க, அனுபவசாலிங்க கிட்ட ஆலோசனை வாங்கிக்கோங்க. நிதானமா பேசுங்க. தேவையில்லாத வாக்குவாதம் பண்ணாதீங்க. கோபத்துல முடிவெடுக்காதீங்க. கடன் கொடுக்கறதோ வாங்குறதோ தவிர்க்க பாருங்க. மற்றவங்களை அவமதிச்சும் பேசிடாதீங்க. உங்களுக்கு அவங்க துரோகம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா கூட சரி, வார்த்தைகளை பார்த்து பத்திரமா பயன்படுத்துங்க. ஓகேங்களா? அதே போல கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்னதா கருத்து வேறுபாடு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ பொறுமையா பேசுங்க. குடும்பத்திலயும் சரி, எங்க போனாலும் சரி. அதான் அரசியல் துறையில இருக்கவங்கலாம் பேச்சுல கவனம் வேணும். நமக்கு வாய் தானே நம்ம வாழ்க்கை. தவறா பேசிட்டா விமர்சனங்கள் அதிகமா சந்திக்க வாய்ப்பு இருக்கும். அதுவும் கூட்டம் சந்திப்புலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எச்சரிக்கையா நடந்துக்கோங்க. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்கும். நீர், விதை, உரம் தொடர்பான முடிவுகள் நல்லதுதான். மழை காலநிலையெல்லாம் கொஞ்சம் பார்த்து பக்குவம் கவனிச்சு விவசாயம் பண்றது நல்லது. பெண்களை பொறுத்த வரைக்கும் மன அழுத்தம் குறையும். குடும்பத்துல மதிப்பு கூடும். ஆரோக்கியத்துல சின்ன சின்ன சோர்வு வரும். தன்னம்பிக்கையே அதிகரிக்குது. தொழில் செய்றீங்க அப்படின்னாக்கா புதிய ஒப்பந்தம் பேசலாம். முதலீடுகள்ல அவசரம் காட்டாதீங்க. பழைய வாடிக்கையாளர்கள் மூலம் இன்னைக்கு வந்து நல்ல முன்னேற்றம் இருக்கும். அதே போல படிக்கக்கூடிய மாணவர்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா படிப்புல கவனம் கூடும். நினைவாற்றல் அதிகமாகும். தேர்வு பயம் குறையும். நல்ல நாள் தான். சரிங்களா? இதுல கண்டிப்பா இன்னைக்கு ஓம் சூர்யாய நமக இந்த மந்திரத்தோட தான் இந்த நாள் உங்களுக்கு தொடங்கணும். அதே போல சிவப்பு நிற உடைகளை பயன்படுத்துங்க. தந்தை மற்றும் பெரியவங்களுக்கு மரியாதை கொடுங்க. அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களால முடிஞ்சா சிவப்பு நிற உடைகளை தானம் கொடுக்கறதுமே ரொம்ப நல்லது. ஓகேங்களா? கோபம் வேண்டாம். கோதுமை, வெல்லம், செம்பருத்தி பூ இதெல்லாம் வந்து நீங்க தானம் கொடுக்கலாம். வீட்டுல நெய் தீபம் ஏத்துங்க. சிவபெருமானையும் சூரிய பகவானையும் இன்னைக்கு பிரார்த்தனை பண்ணுங்க. ஸோ இந்த நாள் உங்களுக்கு இப்படிதான் தொடங்குது. இதோட முதல் விஷயம், வேலைக்கு போறீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய பொறுப்பு அதிகமாகும். மேலதிகாரி உங்களுடைய செயல்பாடு வந்து கவனிப்பாங்க. புதிய வேலை வாய்ப்பு இல்லை வேற இடத்துக்கு மாறலாமான்னு யோசனை இருந்துச்சுன்னா கண்டிப்பா இன்னைக்கு வந்து நீங்க மூவ் பண்ணலாம். ஆனா அவசர முடிவு மட்டும் எடுக்கக்கூடாது. தொழில் செய்றீங்க அப்படின்னாக்கா லாபம் சிறப்பா இருக்கு. புதிய முதலீடு வந்து பண்றது மட்டும் கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க, தவிர்த்துக்கிறது நல்லது. புதிய வாடிக்கையாளர்கள் மூலம் வருமானம் அதிகமாகும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களோட காதல் துணை கிட்ட கருத்து வேறுபாடு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்படி ஏதாவது மனக்கசப்பு இருந்ததுன்னா கூட நீங்களே உட்கார்ந்து பேசி தீர்த்துக்கோங்க. மற்றவருடைய தலையீடெல்லாம் பார்த்துக்கணும். அப்பதான் உறவு வலுவா இருக்கும். ஓகேங்களா? பொறுமை ரொம்ப அவசியம். அதே போல குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் வீட்டுல அமைதி இருக்கும். பெரியவங்களுடைய ஆலோசனை ஏதாவது சொல்றாங்க அப்படின்னாக்க கேட்டுக்கோங்க. குடும்ப செலவு அதிகமாகும். இதோட பணத்தை பொறுத்த வரைக்கும் பணம் வந்து கையில நிலைச்சிருக்கும். தேவையில்லாத கடனோ இல்லை பணம் கொடுக்குறேன் வாங்குறேன்னு சொல்லிட்டு உத்தரவாதமோ யாருக்கும் கொடுக்கக்கூடாது. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன உடல் சோர்வு வரும். நீர் அதிகமா குடிங்க. தூக்கம் ரொம்ப முக்கியம். இதை மட்டும் கவனிச்சுக்கோங்க. இந்த திருமணம் ஆனவங்களா இருக்கட்டும், இல்ல லவ் பண்றீங்க அப்படின்னா சரிங்க, உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. அரசாங்க காரியங்கள் ஈஸியா எனக்கு முடியும். சிலருக்கு வந்து வாழ்க்கை துணை வழி உறவுக்காரர்களால ஆதாயம் கிடைக்கும். அலுவலக பணிகள்ல உற்சாகமா ஈடுபடுவீங்க. அதிகாரிங்கிட்ட பாராட்டு கிடைக்கும். வியாபாரம் பார்க்கறவங்க பெண்களோ ஆண்களோ சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ எது செஞ்சாலும் சரி, விற்பனை லாபம் அப்படிங்கிறது நீங்க எதிர்பார்த்தபடியே கிடைக்கும். ஒரு குறையும் இருக்காது. மேலும் இந்த நன்னாள்ல கோர்ட்டு கேஸ் வழக்கு ஏதாவது இருந்ததுன்னா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஓகேங்களா? எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். உங்க குடும்பத்துல நல்ல விஷயங்களுக்கு குடும்பத்தோட சேர்ந்து உட்காந்து முடிவெடுப்பீங்க. நினைச்ச காரியம் வெற்றி பெறும். அதே போல ரொம்ப நாளா உங்க பிள்ளைகள் கேட்டுட்டு இருந்த எலக்ட்ரானிக் பொருட்களை வாங்கி கொடுப்பீங்க. வங்கிகள்ல உங்களோட டெபாசிட் பணம் உயரும். நீங்களுமே விரும்பி பொருட்களை வாங்குவீங்க. வீடு கட்ட நீ எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். விஐபிகள் உங்களுக்கு நெருக்கமாகுவாங்க. காதலரை பொறுத்த வரைக்கும் ஊழல் விலகும். அரசாங்க விஷயம் சாதக முடியும். அரசியல்வாதிகளுக்கு மேலிடத்திற்கு நெருக்கமாவீங்க. வீடு மனையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்க ரசனைக்கு ஏற்ற மாதிரி அமைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. குடும்பத்தாரோட வெளியிடங்களுக்கு போயிட்டு வருவீங்க. தந்தை வழி உறவுகள் மூலம் நன்மைகள் உண்டு. திருமணம் தள்ளி போயிட்டே இருந்துச்சுன்னு வருத்தப்பட்டிருந்தீங்களா, ஆண்களோ பெண்களோ, இன்னைக்கு கைக்குடி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. பூர்வீக சொத்துக்கள்ல உங்களுக்கான பங்கு கிடைக்கும். கூட்டு வியாபாரம் பண்றவங்களுக்கு இன்னைக்கு நல்ல நாள் தான். நட்பு வட்டம் விரிவாகுது. பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த வில்லங்கள் நீங்குது. அதே போல திருமணத்துக்காக காத்திருந்தவங்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும். உங்களை பத்தின வதந்திகள் இன்னைக்கு குறையும். பொது இடங்கள்ல வெளிப்படையாக பேசி மாட்டிக்காதீங்க. மனசுல பட்டதெல்லாம் பேசிடுறேன்பா, நான் உண்மையானப்பா அப்படின்னு மற்றவங்களை நிரூபிக்கணும்னு நினைச்சிடாதீங்க. பெற்றோர்கிட்ட மனத்தாங்கல் நீங்குது. உத்தியோகத்துல உங்களுக்கு வர வேண்டிய பாக்கி தொகை வரும். அதே போல மருத்துவர்களுக்கு இன்னைக்கு சாதனை படைப்பீங்க. விளையாட்டு வீரர்களுமே இன்னைக்கு வந்து சாதிச்சு காட்டுவீங்க. ஒரு சிலர் வந்து புதுசா வண்டி வாகனம் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஷேர் மூலம் பணம் வரும். கூடுமான வரைக்கும் சிக்கனமா இருக்க பாருங்க. கௌரவ பதவிகள் தேடி வரும். பணவரவும் சிறப்பா இருக்கு. அரைகுறையா நின்று போனா கட்டிட வேலை ஏதாவது வேலையா இருந்தா கூட சரிங்க, நீங்க வந்து முழுசா செஞ்சு முடிச்சுப்பீங்க. மகான்கள் சித்தர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்குது. ரியல் எஸ்டேட் கமிஷன் துறைகள்ல இருக்கவங்களுக்கு மிக சிறப்பான நாள். உடன்பிறப்பு சகோதர சகோதரிகிட்ட இன்னைக்கு உங்களுக்கு உதவி உண்டு. வருமானம் உயருது. உங்களுடைய பிள்ளைகள் வந்து விளையாடுறப்ப சின்ன சின்ன காயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ கவனமா பார்த்துக்கோங்க. அரசியல் இருக்கவங்களுக்கு எதிர்கட்சிக்காரங்களே பாராட்டக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு உங்களுக்கு நல்ல நாள் தான். எங்க போனாலும் சரி உங்களுடைய செல்வாக்கு இன்னைக்கு அதிகமாகும். கவலையே வேணாம். கலைத்துறைகளுக்கு வாழ்க்கையில முன்னேற்றம் இருக்கு. அது போல யார்கிட்டயுமே உங்களுடைய அந்தரங்க விஷயங்களை பகிர்ந்துக்காம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உயர்கல்வியில ஆர்வம் பிறக்குது. வெளிநாட்டு நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. அதே போல எதிரிகள் கோபத்தின் காரணமா உங்களுக்கு ஏற்பட்டிருந்த பகை மாறுது. மத்தவங்களுடைய தேவைகளை இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டு நிறைவேற்றி கொடுப்பீங்க. ரகசியமான சில ஆராய்ச்சிகள்ல எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். வேள்வி பணிகள்ல ஈடுபாடு உண்டாகும். கடன் செயல்பாடுகளை பொறுமை அவசியம். முயற்சிக்கான மதிப்பு இப்ப கிடைக்கும். வாக்கு சாதுரியம் மூலம் சில காரியங்களை சாதிச்சு காட்டுவீங்க. நீண்ட நாட்களாக தடைப்பட்டு வந்த தனவரவு இப்ப கிடைக்கும். ஒட்டுமொத்தமா மகிழ்ச்சி நிறைந்த நாள் தான். சரிங்களா? கூடவே ஆன்மீகம் தொடர்பான பணிகள்ல ஈடுபாடு அதிகமாகுது. செயல்பாடுகளிலே ஒரு அனுபவ அறிவு வெளிப்படும். அதுபோல காதணி சார்ந்த செயல்பாடுகள்ல ஆர்வம் உண்டாகுது. எதிர்பாராத திடீர் வாய்ப்புகள் மூலம் புதுமை பிறக்கும். அமைதி கிடைக்கும். பொழுதுபோக்கு விஷயங்கள்ல ஆர்வம் அதிகமாகும். கற்பனை சார்ந்த துறைகள்ல புதுவிதமான வாய்ப்புகள் அமையும். ஒட்டுமொத்தமா இன்னைக்கு சிம்ம ராசிக்காரங்க எந்த துறைகள் இருந்தாலும் சரி, எந்த வயதை சேர்ந்தவங்களா இருந்தாலும் சரி, தொழில் பண்றீங்களோ, உத்தியோகம் பண்றீங்களோ, விவசாயம் பாக்குறீங்களோ, வீட்டுல இருக்கீங்களோ, என்ன பண்ணாலும் சரி, இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள் தான். முதல் விஷயம், நம்ம வேலை இன்னைக்கு சிறப்பா நடக்குமா? கண்டிப்பா நடக்கும். தொழிலா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும். ரெண்டாவது, பணம் கண்டிப்பா உங்களுக்கு திருப்தி தரக்கூடிய வகையில அமையும். வெளியில உங்க பணம் மாட்டிருந்தாலும் அது திரும்ப வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா எக்காரணத்தை கொண்டும் யாருக்கும் உதவிகள் பண்ண வேண்டாம். பண உதவி கண்டிப்பா நீங்க பண்ணவே கூடாது. இதுவும் தவிர்த்தே ஆகணும். சரிங்களா? அதே போல முன்னாடி சொன்னதுதான் அந்தரங்க விஷயங்கள். உங்களுடைய மனசு வந்து வருத்தப்படுது. இது வந்து ரொம்ப நல்லா பேசுவாங்க, அப்படியே உசுறு கொடுக்குற மாதிரி பேசுவாங்க. ஆனா உங்களுடைய நல்லது கெட்டது தெரிஞ்சுக்கிட்டு அது தேவையான மாதிரி போயிடும். இன்னும் கொஞ்சம் நீங்க நொந்து போற மாதிரி சிலர் வந்து வேலையை பார்த்து விட்டுருவாங்க. முடிஞ்ச அளவுக்கு அமைதி காக்கிறத போலவே யாரையும் பக்கத்துல சேர்த்தாம இருக்கிறது இன்னும் நல்லதுன்னு கூட சொல்லலாம். சரிங்களா? கூடவே இந்த நாள்ல உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் சிவப்பு நிறம், அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை மேற்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 3. ஸோ இன்னைக்கு அதிகமாக வந்து சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்த கூட நல்லதுதான். இதை அடுத்து நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு உங்களுக்கு என்ன முடிவு கேட்குறீங்களோ அந்த முடிவு கிடைக்கும். அது எதுவும் வேணா இருக்கலாம். அது போல வியாபாரத்துல முழுமையான கவனம் செலுத்த வேண்டிய நாள். விற்பனை உயருது, வரவு அதிகமாகுது. அடுத்து பூரம் நட்சத்திரம், உங்களுடைய எதிர்பார்ப்பு இன்னைக்கு ஈஸியா நிறைவேறும். திட்டமிட்ட செயல்பாடுகள் எல்லாமே லாபத்தை கொடுக்கும். ஒரு வார்த்தையில சொன்னாக்க பொறுமை அவசியம்தான். அடுத்து உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம். நீங்க எதிர்பார்த்த வரவுகள் கிடைக்கக்கூடிய நாள். ஆன்மீக சிந்தனை அதிகமாகுது. பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும், ஆதரவு கிடைக்கும். உங்களுக்கு வர வேண்டிய பணமும் தங்கு தடை இல்லாம கிடைக்கும். ஸோ எப்படி பார்த்தாலும் இந்த நாள் சிம்ம ராசிக்காரங்க சிறப்பா செயல்படக்கூடிய நாள். சிரிப்புக்கு பஞ்சம் இல்லாத நாள். அதே போல சிந்தனைகளுக்கும் மேன்மை தரக்கூடிய நாள் தான். சிலருக்கு இன்னைக்கு நீங்க சிம்ம சொப்பனமா இருப்பீங்க. சில பேர் உங்களை கண்டு பயப்படுவாங்க. சில பேர் உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. ஸோ எல்லா வகையிலுமே இன்னைக்கு ஆதரவை தரக்கூடிய அற்புதமான நாள் தான். வெற்றி வாகை சுடக்கூடிய சாதகமான நாள் தான். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கினாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இதோட இந்த நாள்ல நீங்க சிம்ம ராசியில எந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கிறத கீழே பதிவிடுங்க. குறிப்பா இன்னைக்கு உங்களுக்கு சூரிய பகவானை பிடிக்குமா, இல்ல பெருமாளை பிடிக்குமா, விநாயகர் பெருமானை பிடிக்குமா, உங்களுக்கு எந்த தெய்வங்களை ரொம்ப பிடிக்குங்கிறத கீழே கமெண்ட்ல எழுதுங்க. நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். ஓம் சூர்யாய போற்றி, ஓம் நமோ நாராயண. இந்த மந்திரங்களையும் உங்களுக்கு விருப்பப்பட்டா கமெண்ட்ல எழுதுங்க. நன்றிங்க. வாழ்க வளமுடன்.